இருக்கிறது. ஒரு கட்சி என்ன செய்யும்? திமுக உடைய கூட்டணி கட்சியா இருக்கும். இன்னொரு கட்சி என்ன செய்யும்? காங்கிரஸ் உடைய கூட்டணி கட்சியா இருக்கும். இன்னொரு கட்சி வந்து அண்ணா திமுக உடைய கூட்டணி கட்சியா இருக்கும். இவங்க எல்லாரும் ஒன்னா கூடி நம்ம யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு கூடுறாங்கன்னு வைங்க. திமுக ஓட்டு போடுறேன்னு சொன்ன உடனே இந்த ரெண்டு பேரும் எஞ்சி போயிடுவான். யாரு அது என்னது, நீ என்ன திமுக ஓட்டு போட சொல்ற? ஏன்னா அவன் ஏற்கனவே அண்ணா திமுக இருக்கிறான், அவன் ஏற்கனவே ஒரு காங்கிரஸா இருக்கிறான், ஏற்கனவே ஒரு கம்யூனிஸ்டா இருப்பான். எல்லாருமா சேர்ந்து நம்ம திமுக ஓட்டு போடுவோம்னு முடிவு எடுத்தோம்னு சொன்னா அந்த திமுக கூட்டணி கட்சிக்காரன் மட்டும் தான் நிப்பானே தவிர மீதி 7 கட்சியும் ஓடி போயிருவான். சரி, எல்லாருமே கூட அண்ணா திமுக ஓட்டு போடுவோம்னு முடிவு எடுத்தோம்னு வைங்க, அண்ணா திமுக ஓட்டு போட முடியாத வர முடியுமா? நீங்க தான் ஏற்கனவே நீங்க திமுக, நீங்க அண்ணா திமுக, நீங்க காங்கிரஸ் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதை விட யாருக்கும் மனசு இல்ல. ஒன்று போடுவோம்னு ஒன்னா உட்காந்துக்கிட்டு தேர்தல் பேச்சை எடுத்தீங்கன்னாலேயே நம்ம நாளா துண்டாயிரமா இல்லையா? அப்ப நமக்குன்னு ஒரு கருத்தோ ஒரு முடிவோ தனித்தனியா ஒவ்வொருத்தரும் வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது யாரு விடுவாத? உங்க கருத்தை விட சொல்லி அவன் சொல்லுவான், அவன் கருத்தை விட சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா யாரும் விட மாட்டாங்க. நீ முதல் திமுக விடு, நீ முதல் அண்ணா திமுக விடுமா? அப்ப இது நடக்குமா இது? அப்ப அந்த மாதிரி பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒற்றுமைன்னு கூடுற எல்லா கூட்டங்களுமே ஃபெயிலியர் ஆகி முடிகிறது. இதுக்கு முயற்சி பண்ணாம இருக்கிறாங்க. எல்லா இயக்கங்களும் கூடுறாங்க, 2-3 மசூரா பண்ணுவாங்க. தேர்தல் வந்துருமா புசுக்குன்னு போயிருவாங்க. ஏன்? அவங்களுக்கு ஒரு கணக்கு, ஒரு தொடர்பு, அவ்வளவு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆதாயம் ஏதாவது இருக்கும். இந்த கட்சியில இருந்து நமக்கு ஆதாயம், அந்த கட்சியில நமக்கு ஆதாயம் இருக்கலாம். அப்ப இதுல ஒற்றுமை என்பது இப்ப சாத்தியப்படுமா? இப்ப இது எப்ப சாத்தியப்படும்? தலைவர்கள் வந்து சுயநலமற்றவர்களா இருந்தா தான் சாத்தியப்படும். தலைவர்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், அவங்களுக்குன்னு ஆதாயத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்ததுனால தனி இயக்கமா இருக்கிறாங்க. இல்லாட்டி இயக்கமா உண்டா இருக்காத. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான பாலிசிகள் வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று பண்ண ஆசைப்பட்டாலும் இழுத்து கொண்டாந்து விட்டாலும் ஒரு பஞ்சாயத்து வரும்போது விலகி போயிடுவான். சாத்தியமே ஆகாது. ஒற்றுமை என்பது என்ன இல்ல, சாத்தியமே ஆகாது. அதே மாதிரி வந்து இப்ப தர்காவுக்கு போறது, தரிகா முறியுது, இது மாதிரி ஆதரிக்கக்கூடிய முஸ்லிம் இயக்கங்கள் இருக்கிறது. இதெல்லாம் தப்புன்னு சொல்லக்கூடிய இயக்கமெல்லாம் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்னா கூடி இனிமே ஒருத்தர் தர்காவுக்கு போவானான்னு சொல்றோம். அவங்க கேட்பானா? அல்ல எல்லாரும் தர்காவுக்கு போவோம்னு சொல்றோம், நாங்க கேட்போமா? எப்படி ஒண்ணு வருங்கிறேன். ஒருத்தன் தர்காவுக்கு போங்கிறான், ஒருத்தன் போவாதங்கிறான், ஒருத்தன் முறியது வாங்குங்கிறான், ஒருத்தன் வாங்காதங்கிறான், ஒருத்தன் மதுகவு போங்கிறான், ஒருத்தன் மதுகவு வேணாங்கிறான், ஒருத்தன் டௌரி வாங்கினா தப்பு இல்லைங்கிறான், ஒருத்தன் வாங்கக்கூடாதுங்கிறான். மூணு பேரையும் ஒன்னா கூட வச்சுட்டு எல்லாரும் டௌரி வாங்கக்கூடாது, அட போட வேலையை பார்த்து அவன் போயிடுவான். யாரு எவன் வாங்கக்கூடாதுன்னு அவன் தான் மிஞ்சுவானே தவிர வாங்கலாங்கன்னு போயிரு. இப்ப என்ன ஒற்றுமை ஏற்படுது? அவன் அவன் ஒரு முடிவுல இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி நடக்காத ஒண்ணு நீங்க செய்ய போறீங்க? ஆசைப்படுறது வேற, அதுக்கு வழி இருக்குதான்னு ஆராயிறது வேற. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு நிலை இருக்கும் பொழுது நம்ம எல்லாருமா கூடி தர்கா வழிபாடு கூடாதுன்னு எடுக்க முடியுமா?
எடுக்கவே முடியாது. எவன் தர்கா வழிபாடு கூடாதுன்னு ஏற்கனவே உறுதியா வழங்கி வச்சிருக்கிறானோ அவன் தான் அதை ஒத்துக்குருவான். எவன் தர்காவுக்கு போனதா சரின்னு நினைக்கிறானோ அவன் இதை ஒத்துக்குருவானா? ஒத்துக்கிற மாட்டான். அப்ப என்ன வராது? தர்கா ஒன்னா கூடுவோமா? தர்காண்டவுன 3 துண்டா போயிருவான். ஒன்னா கூடுவோமா? மதுக பண்ணவன 4 துண்டா போயிருவான். ஒன்னா கூடுவோமா? தரிகா பத்தி என்னன்ற அவன் நாளா போயிருவான். ஒன்னா இப்படி எல்லா விஷயத்திலையுமே கத்தம் பாத்தியா இதெல்லாம் பிதத்துன்னு நம்ம சொல்றோம்னு வைங்களேன், இதெல்லாம் செய்யலான்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கிறான். அவனை என்னை ஒன்னா உட்கார வச்சு அப்படி ஒன்னாவும் நான் செய்யாதமா நான் செய்வேன்பா, எப்படி ஆகுங்கிறேன். அப்ப கொள்கை எல்லாரும் விட்டுருவாங்களா? அப்ப அவரவர்கள் எது வந்து அவங்களுக்கு சொல்லித்தரப்பட்டதோ அதில் அவரவர்களுக்கு ஒரு உறுதி இருக்கத்தான் செய்கிறது. தௌஹீத்வாதிக்கு எப்படி இந்த தர்கா போக கூடாதுங்கிற உறுதி இருக்கிறதோ, தர்காவுக்கு போகக்கூடியவனுக்கு அதுல உறுதி இருக்குதுல்ல. அப்ப அவனுக்கு ஒரு உறுதியை வச்சுக்கிட்டு எங்கெல்லாம் ஒன்றுபடுத்துங்கன்னு கேட்டா எப்படி? அப்ப ஒன்றுபடுத்துறது வந்து பிராக்டிக்கலா வருமா? ஆசைப்படலாம். பிராக்டிக்கலா எப்படி வரும் நீங்க நினைக்கிறீங்க? யாரு யார் விடுவா? யாரை கூட சொல்ல போறீங்க? எல்லாரும் ஒரு கருத்துக்கு வந்தா ஒற்றுமையாகும். கருத்துல வேறுபட்டு இருந்துகிட்டு ஒன்னா தான் இப்படி உட்காருவோம். சபையில ஒன்னா தோளோடு தோளோடு நெருங்கி உட்கார முடியுமே தவிர நீங்க அதுக்கு பேர் ஒற்றுமையா? பஸ்ல கூட 1000 பேர் சேர்ந்து RSS காரன் பக்கத்துல கூட உட்கார்ந்து தான் போவோம், அதுக்கு பேர் ஒற்றுமையா என்ன? இப்படி ஒரு சபையில உட்காரலாம், டீ கடைக்கு போகலாம், சோறு திங்கலாமே தவிர நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி திங்க் பண்ணி ஒரே மாதிரி முடிவெடுத்து ஒரே மாதிரி நிலை எடுக்கக்கூடிய நிலை வருமா? எப்படி வரும் நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க. ஆசைப்படுறீங்க, சரி, இது எப்படி வரும்? முஸ்லீம் லீக்கும் தேசிய லீக்கும் எப்படி ஒரே மாதிரி முடிவு எடுப்பான்? சுன்ன ஜமாத்துங்கிறவனு Thowheed ஜமாத்துக்காரன் எப்படி ஒரே முடிவு எடுப்பான்? பரேலவிக்காரனு தப்லீக்காரன் எப்படி ஒரே மாதிரி ஒரு பெல்ட் இருந்து உட்காருவான்னு யோசிக்கணுமா இல்லையா? அவங்க கொள்கை வேற இவங்க கொள்கை வேறையா இருக்கும்போது எப்படி நம்ம எல்லாம் ஒன்னா வருது? சாத்தியமே கிடையாது. ஒன்னா வர்றதுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாமே நாங்க பார்த்துட்டோம். டைம் வேஸ்ட் பண்றதுல முடிஞ்சிருக்கே தவிர இன்னைக்கு நேரத்தை எடுக்கிறாங்க ஒன்னா வர முயற்சி. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷ காலமாக அனைத்து அமைப்புகளும் கூடி ஒன்னா கூடுவாங்க. கூடிட்டு சும்மா சாதாரண சோறு தின்னுட்டு இருக்கிற வரைக்கும் பஞ்சாயத்து வராது. ஒரு பிரச்சனை எடுத்து வச்சாண்டு வைங்க, பஞ்சாயத்து போயிடும். பிரச்சனை இல்லாம ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்கணும், பிரியாணி சாப்பிடணும், கஞ்சி குடிக்கணும், இப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமை அந்த மசோரா நடந்துகிட்டே இருக்கும். திடீர்னு வந்து ஒரு பஞ்சாயத்து எடுத்தான், ஒரு விவகாரம், ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு நிலைப்பாடு எடுத்தாண்டு வைங்க, அவ்வளவுதான். நீ என்ன சொல்ற, நான் என்ன சொல்றேன், இது நடக்குமா? அப்ப ஒற்றுமை நான் எப்படி பிராக்டிக்கலா எப்படி நடக்கும்னு நான் கேட்கிறேன். இப்ப நம்ம எல்லாரும் ஒரே கருத்துல உள்ளவங்களா இல்லாம ஒன்னா கூடணும்னா நான் என் கருத்து நீங்க உங்க கருத்து இருந்தா எப்படி நடக்கும்னு நான் கேட்கிறேன். நடக்கவே நடக்காது. அப்ப ஒற்றுமை என்பது நம்ம ஆசைப்படலாமே தவிர அது இப்ப நம்ம போற போக்குல நடக்காது. வழியே இல்லையா? வழி இருக்குது. என்ன வழி இருக்கிறது? தலைவர்களை விட்டுருங்க. தலைவர்களால் தான் ஒற்றுமை வரமாட்டேங்குது. எல்லா தலைவருக்கும் ஒரு ஒரு நோக்கம் வைத்திருப்பார்கள். அப்ப நீங்க தலைவர்களை புறக்கணிச்சு விட்டு நீங்க எல்லா அமைப்புகளை விட்டு வெளியே வந்து நின்று கொண்டு நீங்க திங்க் பண்ணணும். எது சரியான கொள்கையோ அதுல சேர்ந்துக்கிடுவோம்.
மக்கள்லாம் ஒரு பக்கம் ஆயிடுவான், சரி எதுன்னு கரெக்டா படும். ஏன்னா தலைவர்களுக்கு தான் சரியானது தவறானது படாது, பட்டாலும் சொல்ல மாட்டான். ஏன்? அதுல இருக்கிறதுல அவனுக்கு தலைமைத்துவம் கிடைக்குது, ஒரு ஆதாயம் கிடைக்குது, மக்கள் செல்வாக்கு கிடைக்குது, விட மாட்டான் ஒருத்தன். உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. பொதுமக்களுக்கு வந்து நீங்க ஒரு அமைப்புல இருக்கனால உங்களுக்கு புகழா, செல்வாக்கா, பணமா, உங்களுக்கு தான் அது கிடையாது. அப்ப தலைவர்களா இருக்கக்கூடியவர்கள் அவங்கவுங்க எந்த குட்டி தலைவரா இருந்தா கூட அவர் ஒரு ஆதாயத்தை நாம் நோக்கமாக கொண்டுதான் அதில் இருக்கிறாரு. உங்க யாருக்கு அது கிடையாது. பொதுமக்களா இருக்கிற யாரா இருந்தாலும் சரி அது கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எல்லா தலைவர்களை விட்டும் நம்ம வெளியேறுவோம். Thowheedh ஜமாத் உள்பட அனைத்தை விட்டு வெளியே அப்படி நில்லுங்க கொஞ்ச நேரம். எல்லாரையும் சொல்றான், Thowheedh ஜமாத்துக்காரன் வெளியே வா, எல்லாரும் கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் வெளியே நின்று போய் யோசிக்கணும் எது சரி. வெளியே வந்துடணும். வெளியே நின்று எந்த கொள்கை சரியான, டௌரி வாங்கணுங்கிறது சரியா, வாங்கக்கூடாதுங்கிறது சரியா, அது சரி, எல்லாருக்குமே வாங்கக்கூடாதுன்னு சரியா படும். உடனே வந்து சேர்ந்துருங்க. அப்ப எது Quran உக்கு ஒத்ததா இருக்கு, எது நபி வழிக்கு ஒத்ததா இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. எது Quran உக்கு ஒத்ததா இருக்கோ அதுல போய் எல்லாரும் சேர்ந்துட்டோம்னு சொன்னா அந்த தலைவனுக்கு லெட்டர் பேர் தான் மிஞ்சுமே தவிர மக்கள் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒரு கருத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னா அவன்கிட்ட என்ன இருக்கு, லெட்டர் பேரை வச்சுக்கிட்டு இருக்கலாமே தவிர மக்கள் யாரும் இருப்பாங்களா? அவ மக்களாகிய நீங்கள் எவன் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாலும் போறேங்கிறீங்க. இப்ப நீங்க என்ன செய்றீங்க? ஒருத்தன் திடீர்னு வந்து ஒரு ஜமாத்துங்கிறான், ஒன்னு அறுவை சேர்றீங்க, ஒரு சங்கம்ங்கிறான் அறுவை சேர்றீங்க, அந்த லீக்கு இந்த லீக்குங்கிறான், எத்தனை வேண்டாலும் வா, அண்ணா அதுல இருக்க தம்பி நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி இருக்கு, ரெடியா இருக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து எவன் எந்த கொள்கையை சொன்னாலும் எந்த இயக்கம் ஆரம்பிச்சாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ண ஊர்ல 4 பேர் இருந்துகிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அதனாலதான் ஆரம்பிக்கிறான், அதனால நாம ஒரு இயக்கம் நடத்த முடிகிறது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? Quran நம்ம Islam த்தில் நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் நம்மள்ட்ட கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு விஷயம் தானே. எது கருத்து வேறுபாடு இல்ல? சில விஷயங்கள் கருத்து வேறுபாடு இருக்கு, விட்டுருங்க. கருத்து வேறுபாடு இல்லாத விஷயங்களில் ஒன்றுபட்டு பாருங்க. Quran ல யாருக்கா கருத்து வேறுபாடு இருக்கா? இதுதான் அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறதுல எந்த ஒரு 72 கூட்டத்துல யாருக்கா டவுட் இருக்கா? முஸ்லீம் லீக்கு தேசிய லீக்கு வேற Quran ஆ? தமுகவுக்கும் Thowheed ஜமாத்துக்கு வேற Quran ஆ? தப்லீக்குக்கும் பரேலவிக்கும் வேற Quran ஆ? அப்ப Quran அல்லாஹ்வுடைய வேதம் என்பதுல நம்ம எல்லாம் ஒன்றுபட்டிருக்கிறோம். சரி, அதே மாதிரி அல்லாஹ் நம்மளை படைச்சவன், அதுல இருக்க டவுட் இருக்கா? இல்ல அல்லாஹ் எங்களை என்னைய வந்து அல்லாஹ் படைக்கல, உன்னை தான் அல்லாஹ் படைச்சாரு யாராவது சொல்லுவோமா? அப்ப நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் இந்த அகில பிரபஞ்சத்திற்கெல்லாம் ஒருத்தன் தான் இருக்கிறான். இதுல நம்ம எல்லாம் ஒன்றுபடுறோமா? ஒன்றுபடுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர், நமக்குள்ள யாருக்கா கருத்து மாறுபாடு இருக்கா? எவனாச்சும் அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லுவானா? தர்காவுக்கு போனவனுக்கு நபிகள் நாயகம் தான் தூதர், அது வேணான்னு சொன்னவனுக்கு நபிகள் நாயகம் தான் தூதர். முஸ்லிம் லீக்காரனுக்கு அவங்க தான் தூதர், தேசிய லீக்காரனுக்கு அவங்க தான் அல்லாஹ்வுடைய. இல்லைன்னா இந்த வட்டத்துக்கு வெளியே போயிடுவான். இதை மறுத்துட்டான்னு வைங்க, அல்லாஹ் இல்ல, Quran இல்ல, நபி இல்லைன்னு சொல்லிட்டா வெளியே போயிருவானா இல்லையா? அப்ப இதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். எதை ஒத்துக்கிட்டோம்? அல்லாஹ் ஒத்துக்கிட்டோம், வேதத்தை ஒத்துக்கிட்டோம், நபிகள் நாயகத்தை ஒத்துக்கிட்டோம், மற்ற எல்லாம் விவகாரம் இருக்குது. மற்ற எல்லாத்துலயும் சண்டை இருக்கு. என்ன சண்டை இருக்கு? பாத்தியா ஓதுதா இல்லையா, ஓது ஓதாது, சண்டை இருக்குது. மதுஹபு வேணுமா வேணாமா, வேணும் வேணாம், சண்டை இருக்கு. தர்காவுக்கு போகலாமா, போகலாம் போகக்கூடாது, சண்டை இருக்குது. அப்ப நம்ம மற்ற எல்லாத்துலயும் சண்டை இருந்துகிட்டே இருக்குது. எதுல சண்டை இல்ல? அல்லாஹ் சொன்னா கேட்கணும், சண்டை இருக்கா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா கேட்கணும், சண்டை இருக்குதா? அதுல உங்களுக்கு சண்டை இருந்தா முஸ்லீமா இருக்க முடியாது. அல்லாஹ் சொன்னா கேட்க மாட்டேன், முஸ்லீமா இருக்க முடியுமா? அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னா, எல்லாருமா சேர்ந்து எல்லாரும் ஒத்துக்கொட்ட விஷயம் இருக்குல்ல, அதோட மேட்டரை க்ளோஸ் பண்ணிடுவோம். என்ன க்ளோஸ் பண்ணிடுவோம்? அல்லாஹ் சொன்னா மட்டும்தான் கேட்பேன், ரசூல் சொன்னா மட்டும்தான் கேட்பேன், வேற எது சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு செகண்ட்ல ஒற்றுமையாயிரும். ஒரே ஒரு வார்த்தை நான் ஒற்றுமையில. அவ்வளவு சிம்பிளா, வழி சிம்பிளா இருக்குது. நீங்க அந்த சிம்பிளானதுல போகாம வேற வழியில போய் நின்றுகிட்டா தெரியல தெரியலங்கிறீங்க. சிதம்பரத்துக்கு பஸ்ல ஏறினா அந்த ரூட்ல போனா தானே போவோம். சிதம்பரத்துல போற ரூட்டுக்கு மெட்ராஸ் பக்கம் போற பஸ்ல ஏறினீங்களா இப்படி போக முடியும்? அப்ப நம்ம வந்து ரூட்டை தப்பா போட்டு தவறான பஸ்ல ஏறி உட்காந்துக்கிட்டு இன்னும் போய் சேரல சேரலன்னு எப்படி? அப்ப ஒற்றுமை வருவதற்கு என்ன மேட்டர்ன்னு கேட்டா, இதுல யாருக்காவது மாற்றுக்கிறது அல்லாஹ் சொன்னா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? இதுக்கு ஆன்சர் என்ன? கேட்பீங்கல்ல. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா கேட்பீங்கல்ல. வேற யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க. அல்லாஹ் சொன்னா கேட்பேன், ரசூல் சொன்னா கேட்பேன், மார்க்கம்னு சொல்லி யார் சொன்னாலும் கேட்க முடியாது. இப்ப வந்து எல்லாரும் ஒரே கொள்கைக்கு வந்துருவோம். எதை சொன்னாலும் Quran ல இருந்து காட்டு, எதை சொன்னாலும் ரசூலுல்லாஹ் சொன்னதை காட்டு, காட்டிட்டோமா ஒன்னாயிருவோம். அப்ப நம்ம எல்லாரும் ஒற்றுமையாவதற்கு வந்து முடியும். எப்ப முடியும்? கொள்கை மாறுபாடு வந்து இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் இணக்கமான அனைவரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு கருத்து வேறுபாடு உள்ள விஷயங்களை அடிப்படையாக வச்சீங்கன்னா ஒற்றுமை வராது. பேசிக்கலி நான் மறுப்பேன் அதை. நீங்க எந்த கிதாப் எடுத்துக்க அந்த கிதாப் எடுப்பீங்க, நான் மாட்டேன் பண்ண எப்படி ஒன்றுபடுறது? எந்த கிதாபுல நம்ம ரெண்டு பேரும் ஒன்று போடுவோம் அந்த கிதாபை எடுப்போம். Quran கிற கிதாபுல எல்லாரும் ஒன்று போடுவோம்ல, அது ஒரு கிதாபு தானே, அந்த கிதாபுல ஒன்று போடுவோம். ரசூலுல்லாஹ்வுடைய Hadhees ல எல்லாரும் ஒன்று போடுவோம். Topic over. அப்ப என்னது ஒற்றுமைக்கு உள்ள சரியான வழி என்னன்னு கேட்டா, பெரியார் கிரியார் மகான் Thowheed ஜமாத்து தலைமை எல்லாத்தையும் விட்டுருங்க. விட்டுவிட்டு Quran Hadhees ல உள்ளதை சொன்னால் ஏற்றுக்கொள்வோம், அது தவிர மத்ததை சொன்னா ஏத்துக்கிற மாட்டோம். Thowheed ஜமாத் சொன்னாலும் ஏத்துக்கிற மாட்டேன்னு நீங்க வரணும். ஒரு Thowheed ஜமாத்துக்காரன் என்ன முடிவுக்கு வரணும்? இந்த ஜமாத்தை Quran உக்கு மாத்தமா சொன்னால் நான் கேட்க மாட்டேன், இந்த ஜமாத்தை நபி வழிக்கு மாத்தமா சொன்னா கேட்க மாட்டேன். அப்படி ஒவ்வொருத்தனும் எடுக்கணும். Thowheed ஜமாத்துக்காரன் எடுக்கிற மாதிரி என்ன செய்யணும்? ஒவ்வொரு ஜமாத்தில் உள்ளவர்களும் நாங்க Quran ல உள்ளதை காட்டுங்க. உங்க அஜர்த்து Bayan பண்றாருன்னா அஜர்த்து Bayan பண்றீங்க, இது Quran ல உள்ளதான்னு கேளுங்க. அல்ல நபி சொன்னாங்களான்னு கேளுங்க. இல்லைன்றாருன்னா ஏன் பேசுற? இல்லாத எதுக்குப்பா பேசுற? Quran பத்தாதா நமக்கு? நபிகள் நாயகம் சொன்ன நமக்கு பத்தாதா? அந்த ரெண்டுக்குள்ள நமக்கு முழுமையா எல்லா வழியும் அல்லாஹ் நம்ம காட்டலையா? குறை வச்சுட்டாங்களா? மார்க்கத்தான் பூர்ணமாக்கி தந்துட்டாங்கல்ல. இப்படி நீங்க பேசி பழகுனாலேயே ஒற்றுமைக்கு பெரிய பெரிய கஷ்டமே கிடையாது. இந்த ஒற்றுமை இது ஒரு வகை, அதான் இதுதான் ஒரிஜினல் ஒற்றுமை. இந்த ஒற்றுமை எப்படி வரும்? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றுமைப்படுத்தினாங்கல்ல, அந்த ஒற்றுமைப்படுத்துறதுக்கு முன்னாடி பிரிச்சு தான் ஒற்றுமைப்படுத்தினாங்க. பிரிச்சு மேஞ்சா தான் ஒற்றுமை. நல்லா விளங்கிருங்க. எல்லாரும் ஒற்றுமையா தான் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் வரும்போது என்ன செஞ்சாங்க? அப்ப பாட்டாங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிச்சாங்க, ஒற்றுமையா தான் தண்ணி அடிச்சாங்க. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் செஞ்சாங்க, கொடுமைகள்லாம் பண்ணாங்க. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் தேர் இழுத்தாங்க. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் சாமி கும்பிட்டாங்க. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் 301 சிலையை வணங்கினாங்க. ஒத்துமையா தானே இருந்தாங்க. ஒத்துமையா என்ன செய்யறான்னு பாருங்க. ஒத்துமையா இருக்கு தண்ணி அடிச்சா ஒத்துமையா இருக்கு பேரு. ஒத்துமையா இருந்து என்ன பண்றான்? அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? அம்புட்டு பேரும் ஒத்துமையா இருக்கிறாங்கல்ல, அவர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ப்பதற்கு முயற்சி பண்ணல. ஒவ்வொரு ஆளையா உருவுறாங்க. எப்படி? அடே தப்பான குழு இங்க வந்துரு, தப்பான இங்க வந்துரு, இங்க வந்துரு நினைஞ்சாங்க. ஒவ்வொருத்தரையா உருவி உருவி எடுத்தாங்க. இங்க ஒற்றுமை ஏற்படுது. எப்படி ஒற்றுமை? நகமும் சதையும் மாதிரி ஒற்றுமை. எந்த மாதிரி ஒற்றுமை? ஒரு வீடு வச்சுக்கிறவர் வந்து மதீனாவுல மக்காவுல இருந்து அகதியா வர்றாரு. பாதியை குடுங்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுல பாதி, 4 பேரிச்ச மரம் வச்சிருந்தா 2 மரம் அவருக்கு, 2 சட்டை வச்சிருந்தா ஒரு சட்டை அவருக்கு. எவனுக்காக கொடுக்க இயலுமா? இந்த ஒற்றுமை வருமா? அப்ப கொள்கையை கரெக்ட் பண்ணா தன்னால ஒற்றுமை வரும். கொள்கையில கரெக்ட் பண்ணதுனாலதான் ரத்தம் சிந்துனாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அதெல்லாம் போலி ஒற்றுமை. ஒரிஜினல் ஒற்றுமை எதுல வரும்? ஒரு கொள்கைக்கு நம்ம எல்லாரும் வரணும். ஒரு Quran தான் நம்மகிட்ட இருக்கிறது, ஒரு ரசூல் தான் வழிகாட்டி, 7-8 ரசூல்லாம் கிடையாது. அப்ப நமக்கு வழிகாட்ட ஒரு ரசூல், வழிகாட்ட ஒரு புஸ்தகம் போது அது ரெண்டையும் பலமா படிச்சுக்கிட்டோம்னா ஏன் நமக்குள்ள வேற்றுமை வருது? தலைவர்களை விட்டு தள்ளுங்க, ஆதாயத்துக்கு அப்படித்தான் செய்வாங்க. எவனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஆதாயத்துக்கு செய்வான். அம்புட்டு பேரும் கடாசுங்க. எவன் இயக்க ஆரம்பிச்சாலும் ஆதரிக்காதீங்க, நல்லதை ஆதரிங்க, கெட்டதை எதிர்த்துருங்க. நல்லது கெட்டது அளவுகோல் Quran Hadhees ன்னு வைங்க. முடிஞ்சு போச்சு டாபிக். இது ஒரு ஒற்றுமை. இன்னொரு ஒற்றுமை இருக்கிறது. என்ன ஒற்றுமை? இது ஒரிஜினல் ஒற்றுமை. இன்னொரு ஒற்றுமை என்ன? ஒரு பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து, ஒரு விவகாரம் வரும் பொழுது நம்ம அனைவரையும் பாதிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும். இப்போ உதாரணம், ஒரு வகுப்பு கலவரம் வருது. உங்களை வெற்று கத்தி அருவாளம் தூக்கிட்டு வர்றாங்க இன்னொரு சமுதாயத்துக்காரன். அது சிதம்பரம் மாதிரியான ஊர்கள் அது மாதிரியான சான்ஸ் எல்லாம் இல்ல. சில பதட்டமான சில வெறி பிடித்தவர்கள் வாழக்கூடிய பகுதி இருக்கிறது. இந்த மாவட்டங்கள் அந்த மாதிரியான அம்சத்தை இல்லாம எல்லாம் காப்பாத்தி இருக்கிறான். ஒரு பேச்சுக்கு தான் துண்டி விட்டு போயிட்டான்னு சொல்லக்கூடாது. ஒரு பேச்சுக்கு இங்கேயே ஒரு கலவரம் மாதிரி என்ன செய்யறான், எல்லா அருவலகத்தையும் வர்றான், எடுத்துட்டு வர்றான். அப்ப இதுக்குன்னு யாரும் முயற்சிலாம் பண்ண வேணாம், அதுவா உண்டாகும். நீங்க என்ன கொள்கையில இருந்தாலும் அடே எடுத்துட்டு வர்றான், Thowheedh ஜமாத்துன்னு பார்க்க மாட்டான், தப்லீக்னு பார்க்க மாட்டான், அப்படி பேரும் வெட்டுவான், எல்லாம் ஒண்ணு தன்னால சேர்த்துக்கிறவங்க. ஒரு நெருக்கடியான கட்டம் வரும் பொழுது யாரும் போய் பய